வணக்கம்.
வணக்கம்.
உங்களை இந்த நேரத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் பூநகரி பிரதேசத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நடவரப்போற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கீழ் சுயேட்சை குழு ஊசி சின்னத்தில் போட்டியிடுகிறீர்கள்.
ஆமாம்.
அந்த வகையிலே எங்களுடைய பூநகரி பிரதேச மக்களுக்கு நீங்கள் ஒரு பிரதான வேட்பாளராக போட்டியிடுகிறீர்கள், களமிறங்குகிறீர்கள். அந்த வகையிலே மக்கள் ஆணை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு, மக்கள் ஆணை கிடைக்க பெற்றால் நீங்கள் என்னவெல்லாம் திட்டங்களை நீங்கள் வகுத்து வைத்திருக்கிறீர்கள், எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் என்னவெல்லாம் செய்ய போகிறீர்கள்?
நன்றி.
அதுக்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே அல்லது இந்த பூநகரி பிரதேசத்திலே அல்லது யாழ் மாவட்டத்திலே நிறைய பழம்பெரும் வாய்ந்த கட்சிகள் இருக்கின்றன. அந்த வகையிலே என்ன தேவைக்காக, என்ன காரணத்திற்காக நீங்கள் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தெரிவு செய்தீர்கள்?
நான் முதல் என்னை பற்றி அறிமுகமாக்கணும். நான் வந்து சிறு வயதிலேயே ஒரு 17 வயதிலேயே இந்த வியாபாரத்தை, கடல் அட்டை வியாபாரத்தை செய்து வந்துள்ளேன். கடந்த காலங்களில் யுத்தம், அது எங்களுக்கு இடம்பெயர்வு எல்லாத்தையும் தாண்டி நான் பூநகரிக்கு வந்து யுத்தம் இடம்பெயர்ந்த காலத்துக்கு பிறகு பூநகரிக்கு வந்தேன். முதலும் யுத்த காலம் பூநகரிலாம் இருந்தோம். இப்போ யாழ் மாவட்டத்தில் இருந்து பிறகு பூநகரிக்கு வந்து இருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் கடல் அட்டை வீட்டில் அவிச்சு வந்து பதப்படுத்தி நிலையமாக செய்துன்னு வந்து நாங்கள் இப்போ தற்போது ஒரு கொம்பனியாக இயங்கி பூநகரியில் கடல் அட்டை பண்ணை கொம்பனி என்று இயங்கி கொண்டிருக்கிறோம். அம்மன் இன்டர்நேஷனல் பிரைவேட் கொம்பனி ஓனர். மற்றது நான் ஒன்று சொல்லணும் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இவ்வளோ காலமும் பாராளுமன்ற தெரிவில் எங்களை ராம ஐயா டாக்டர் அவர்களான் எங்களுக்கு மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். வார கொடுப்பனவோ வார காசுகளோ என்ன என்ன திட்டங்களோ அதுகளோ இதுவரைக்கும் அமைச்சர்மார் எவராவது எங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. இப்போ ராமநாதன் டாக்டர் ஐயா வந்த பிறகுதான் எங்களுக்கு முற்று முழுதாக மக்களுக்கு தெளிவான விஷயத்தை உருவாக்கி இருக்கிறார். இது உண்மையான கதை. இது உண்மை சம்பவங்களை வெளியே இதை யாருமே மறக்கலாது.
உண்மை சம்பவங்களை வெளியில கொண்டு
நாங்கள் லைவாக தான் காய்க்கிறோம். என்னென்னு சொன்னால், இதுவரைக்கும் நானும் 17 வயதுலேருந்து வியாபாரம் செய்து இன்றைக்கு 45 வருஷமாச்சு. வியாபாரத்துலேருந்து 45 வயது பிள்ளைகளும் கண்டு பிற பிள்ளையும் கண்டுட்டோம். ஆனால் என்னென்ன சம்பவம் அங்கே நடக்குதுன்றது எங்கட அமைச்சர் இது வரைக்கும் போய் பாராளுமன்றத்தை கழிச்சிட்டு வாரது, அங்கே உள்ள காசை வேண்டிக்கின்னு வாரது, இங்கே வேலைத்தனம் செய்கிறது ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ ராமநாதன் டாக்டர் ஐயா வந்த பிறகு எங்கட மக்கள் என்ன வடமான மக்கள், வடமான மக்களையும் விட தென்மான மக்களும், நான் அன்றைக்கு மன்னார் போயிருந்தேன். மன்னாரில் கதைக்கும் போது டாக்டரை பற்றி ஒரு முஸ்லீம் ஆள் எனக்கு டாக்டரை பற்றி சொன்னார். உண்மையில நாங்கள் முஸ்லீம் வரைக்கும் அவர் தரமான ஆளோட நிற்கிறீர், நீர் நல்ல கட்சியால் பிடிச்சிருக்கிறீங்க, இப்போ அவரால் தான் இவ்வளோ முன்னேறுதண்டு நான் உடுப்பு கடைக்கு போகிற முஸ்லீம் ஐயா சொல்கிறார். எனக்கு ஒரு மக்களாகிய உங்கள் சொல் எங்கள் செயல், உங்கள் சொல் எங்கள் செயல், ஊசி சின்னம் நாங்கள் செய்வோம். ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னால், நாலிடம் நான் வளமையாக 2-3 கட்சியோடையும் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறேன். என்னை பற்றியோ இல்லாட்டி யாரும் நாங்களே கதைச்சா அதை பற்றி மேசனப்படுத்துறையில். ஆனால் ராமநாதன் டாக்டர் ஐயாவோட இப்போ நிற்கிற மண்டோன போகிற இடங்கள்ல வார இடங்கள்ல எல்லாம் உண்மையில நல்ல வரவேற்பும் எங்களுக்கு இருக்கு. எங்களை பற்றி எல்லாருமே கண்குறுதியாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை பதிவு செய்ய வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய சகோதரர்களான முஸ்லிம் மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரானவர்கள் என்று பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். அந்த வகையிலே இவருடைய சாட்சியும் இந்த இடத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அது என்னவாக இருந்தால் எங்களுடைய ஒரு முஸ்லிம் சகோதரர்கள் இவரை பார்த்து கூறியிருக்கிறார், நீங்கள் ஒரு நல்ல ஆளை பிடித்தீர்கள், நல்ல ஆட்சி, நல்ல ஒரு ஆளுக்கு கீழ் ஒரு வெற்றி நட போட போகிறீர்கள், அவரோட தொடர்ச்சியாக அவருக்கு நீங்கள் பக்கபலமாக இருங்கள் என்றும் அந்த வகையிலே அவர் கூறியிருக்கிறார். இந்த இடத்திலே அர்ஜுனா ராமநாதனுக்காக பொய்யான பரப்புரைகளையும் பொய்யான வதந்திகளையும் பரப்பி வருகின்ற சில போலி அரசியல்வாதிகளுக்கு இது சமர்ப்பணம் என்று நாங்கள் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக கூறுங்கள்.
என்னென்னு சொன்னால் இப்போ சேரை வந்து முன்னெடுக்கிறதுக்கு ஒரு சிலர்னா முக்கா கட்சிக்கும் கோவந்தான். என்னன்னு சொன்னால் அர்ச்சனா வந்து எல்லாத்தையும் எங்களுக்கு வெளிப்படையாக மக்களுக்கு தெளிவுபடுத்துறதும் தங்களால் ஊழல் ஒன்றும் செய்யலாம் இருக்கிறன்றதுக்காண்டி தான் டாக்டரை வந்து எல்லாருமே அவரை குற்றச்சாட்டு சாட்டுறது. இவர் இப்படி கேட்கிறார், அவர் அப்படி கேட்கிறார். நானும் ஒரு மனுஷன், அவரும் ஒரு மனுஷன். ஒரு சில நேரம் நீங்களே யோசிக்கலாம். சில நேரம் கதைச்சு கொண்டு போக எங்களுக்கு ஒரு ஆளால வாக்கு வரைக்கும் ஒரு சில சொல் மாறி வரலாம். அது மனுஷன் இயல் வளமை.
அது வளமையான
அதை வந்து நாங்கள் அவரை கூடாதண்டோ இல்லாட்டி அவர் இப்படி கதைக்கிறாருண்டோ அதை நீங்களா புரிஞ்சு கொள்ளணும். அவரும் ஒரு மனுஷர், அவர் ஒரு பாராமன்றத்தில் கதைக்கிறாருன்னா 5 நிமிஷம் இடைவெளிக்கு கதைக்கணும்னாலே சில விஷயத்தை நாங்களும் புரிஞ்சு கொள்ளணும். மக்களாகிய நாங்கள் உண்மையில ஒரு பிஸ்னஸ் செய்கிறவனோ இல்லாட்டி சாதாரணமாக ஒரு சில மக்கள் புரிந்து கொண்டால் அந்த அந்த இதை அவர் அப்படி கதைக்கிறான்றது தெரியாது. நான் அதை சில பேர் என்ன குற்றச்சாட்டு சாட்டுறேன், எனக்கு டாக்டர் எப்படி கதைக்கிறார் அப்படி கதைக்கிறார் என்று சொல்லி எனக்கு ஒரு சில பேர் எங்களுக்கு நேராக கேட்கணும். ஆனால் நாங்கள் கேட்க சொல்கிறது, நீர் ஒரு மனுஷனோட சண்டை பிடிக்குமோ இல்லை ஒரு ஆளோட வாக்குவாதம் படும்போதோ எந்த தகாத வார்த்தைகள் சில விஷயங்கள் வரும். அப்போ அதனால அவரும் ஒரு மனுஷர் தானேப்பா. டாக்டர் என்ன இரும்பால செய்தவரா இல்லாட்டி என்ன கம்ப்யூட்டர் மனுஷனா? இல்லையே, எங்களை மாதிரி இயந்திர மனுஷன். அப்போ அவரும் வந்து தமிழ் மக்களுக்காண்டி வாதாடி எங்களோட மக்களுக்காண்டி குரல் கொடுத்து அவர் தன்ற உயிரை பணயம் வச்சு தான் இந்த ஒரு பதவியை அவர் செய்து வாரார். நான் அவரை இப்போ தற்போது எங்கட ஒரு காலத்தில் நாங்கள் பிரபாகரன் ஐயான்னு சொல்லி எதிர்பார்த்த இடத்துக்கு ராமநாதன் டாக்டர் ஐயான்னு எதிர்பார்க்கிறோம்ன்றதை நான் வரவேற்கிறேன். அடுத்த கட்டத்துக்கு அவரும் அதை எங்களுக்கு ஒரு மக்களுக்காண்டி செய்கிறார் என்றதான் முற்றுமுழுதான். நான் அவரை பார்த்து அவற்றை இதுகளெல்லாம் பார்க்க போனால் பிரபாகரன் ஐயான்ற பணிலான் அவரும் வழி நடத்தி கொண்டு போகிறார். மக்களை இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான். நீங்கள் யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஊசி கட்சிக்கு தான் ஓட்டு போட போகிறோம். ஊசி கட்சி தான் வெல்லும் போது ஊசிக்கு டாக்டருக்காண்டி தான் நாங்கள் பூநகரியில் இடம் இப்போ ஆரம்பம் இது. அதாவது முதல் முதல் இந்த ஆண்டு தான் பூநகரிக்கு டாக்டர் எங்களை சின்னமாக கொண்டு அவற்றை கட்சியை நடத்த சொல்லி எங்களுக்கு வழி தந்திருக்கிறார். அவற்றை வழியின் கீழே நாங்கள் அதை சரியாக செய்வோம். அதில் ஊழலோ இல்லாட்டி ஒழிப்போ நீங்கள் நேராக கேட்கலாம். என்ன இவர் வந்துட்டார், இவ்வளோத்தையும் எடுத்துட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு கணக்கு வழக்க காட்டுறோம். நீங்கள் அதில் புல இருந்தால் நீங்கள் நேரே டாக்டரோ இல்லாட்டி நாங்கள் பூநகரியில் இது செய்ய போகிறப்போ நீங்கள் எங்களை லைவாக கதைக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. மக்களுக்கு நாங்கள் அதை கூறிக்கொள்கிறோம்.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார், என்னுடைய பிரதேச சபைகள் எல்லாம் வெல்லப்பட்டு மக்கள் ஆணை கிடைக்கப்பட்டு என்னுடைய ஊசி சுயேட்சை குழுவினர் உள்ளே போனால், பிரதேச சபை உறுப்பினராக போனால் அந்த இடத்திலே மக்களுக்கு ஒவ்வொரு சபையும் நேரடியாக ஒலிபரப்படும் என்று, அங்கே என்ன நடக்குகிறது, யார் என்ன பேசுகிறார்கள் என்று சென்று ஒவ்வொரு காட்சிகளையும் நான் நேரடியாக ஒலிபரப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அவருடைய சொல்லுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நாங்களும் அவர்களுக்கும் வலியுறுத்தியிருக்கிறார், நாங்கள் இப்படி வந்தால் இப்படித்தான் செய்ய வேணும், மக்களுக்கு செய்யணும். அதை வரவேற்கிறோம் நாங்கள். ஏன்னா எங்கள் சகல விஷயமும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா நாங்கள் இவ்வளவு காலம் இருந்த அரசியல் கட்சி அரசியல்வாதிகள் தாங்கள் தாங்கள் கதைச்சி தாங்கள் தாங்கள் தங்களுக்குள்ள ஊழல் செய்கிறதுக்காண்டி அந்த அதை மறைக்கிறதால தான் வர பிரச்சனை. நாங்கள் சொல்கிறோம் என்ன நடந்தாலும் நேரடியாக மக்களை கேட்டு செய்வோம். மக்களுக்கு வர காசு மக்களை பங்களிப்போம். சரி, வாக்க வேணும்.
மக்கள் பார்க்க வேண்டும்.
மக்களுக்கு அந்த வந்த காசு காணாட்டி பாராமன்றத்தில் எங்களோட தலைவர் சொல்லிக்கார், நான் இன்னும் கதைச்சு அதை கொஞ்சத்தை வேண்டி தந்து அந்த கிராமத்தை உள்ளடியாக வேலை செய்து கொடுப்போம்ன்றதான் தலைவர் சொல்லியிருக்கார். நாங்களும் தயவு செய்து மக்கள் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் இருக்கிறேன். முதல் முதல் இந்த முறை வேட்பாளராக நான் நிற்கிறதுக்கு அர்ச்சனா டாக்டர் ஐயான்ற அவற்றை ஒரு நல்ல இடத்தை இணங்கி அவர்கிட்ட வளர்ச்சி முறையில பார்த்து தான் நாங்களும் இதை ரங்கியிருக்கிறோம். நீங்களும் எல்லாம் ஃபேஸ்புக்கு அதை இதை எல்லாரும் பார்க்குற வழியால் உங்களுக்கும் தெரியும், நான் தான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாருமே இடம்பெயர்ந்ததை விட வெளிநாட்டு மக்கள் கூட அத்தனை வெளிநாட்டு மக்களும் இதை பார்க்குற நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணி செய்யுங்கோ, பூநகரிக்கு உதவி செய்யுங்கோ. பூநகரி வாழ்வாதார மக்கள் சரியா இல்மந்துன்பத்தில் இருக்கிறார்கள். எங்களை சணலை வற்பை பண்ணி அவங்களுக்கு இது வாழ்வாதாரம் அதில் செய்ய, இது வெளிநாட்டு மக்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது பூநகரியில இருந்து வெளிநாட்டுக்கு போன மக்கள் இதை பார்த்தால் நீங்கள் ஷேர் செய்யுங்க. ஏனென்று சொன்னால் நாங்கள் பூநகரியில இருந்துட்டோம், நாங்கள் வெளிநாட்டுக்கு போட்டோம், எங்களை பூநகரி மக்கள் என்னமா அப்படி இல்லாமல் எங்களை மக்களுக்கு நீங்கள் என்ன உதவி செய்யணுமோ, எங்களை கிராமத்துக்கு என்னென்ன வழி செய்யணுமோ, எங்களை கிராமம் இப்போ அபிவிருத்தி பண்ண சொல்லியிருக்கு. அதாவது வந்து நகரச இந்த வருஷம் நகர சபை ஆக்கப்படுது. அப்போ அலங்கார சிப்பமாக்க போகிறோம். பூநகரியை அலங்கார சிப்பமாக்குற ஒரு கட்டத்தில் நாங்கள் இந்த பூநகரியை எடுத்திருக்கோம். அதே வெளிநாட்டு மக்களும் சேர்ந்தால் பூநகரி அலங்காரமாக்கி விடுவோம், அலங்கார சிப்ப சிறையாக்கி விடுறோம். அது எங்களோட மக்களும் நாங்கள பிரசவ மக்களும் சேர்ந்து அதுக்குரிய எங்கெங்கே என்னென்ன செய்யணுமோ, இப்போ கூடுதலாக வெளிநாட்டுக்காரெல்லாம் பூநகரியில் அங்கே வீச்சிருக்கு இங்கே வீச்சிருக்குன்னு வந்து கொண்டிருக்கிறாங்க, பூநகரியை பார்வையிடுறாங்க. அதே இனத்தை கொண்டு தான் இவங்க பூநகரியை வந்து நகர சபையாக்குறதுக்கு இந்த முறை முடிவெடுத்திருக்கு. இதே எங்களை வெளிநாட்டு மக்கள் இணைச்சா அது சின்ன பிரச்சனை. ஏன்னா அவ்வளவு வெளிநாட்டில் பூநகரி மக்கள் அரைவாசி பேரும் இருக்கணும். இங்கே எல்லா பழைய ஆக்கள் முழு பேரும் பூநகரி. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு பிரசவ காசு வாரது ஒரு 10 மீட்டருக்கு 20 மீட்டர் ரோட்டு போட்டால் ஒரு 20 மீட்டரை நிப்பாட்டி விடுறான். அந்த காசை வெளிநாட்டு மக்கள் தந்தால் அந்த ரோட்டை போட்டு அந்த இடத்து மக்களையும் சுவார் பண்ணி விடலாம். தனியாக அரசாங்கம் தான் செய்யணும்ன்றது இல்லை. எங்களை நாட்டை அழகுபடுத்துறதுக்கும் எங்களை ஊரை கிராமத்தை நாங்கள் எப்படி எப்படி செய்யணும்னு நினைச்சால் வெளிநாட்டு மக்கள் நல்லா நீட்டாக, அதாவது வந்து மோசடி இல்லாமல், உண்மையில மோசடி மோசடி என்றதான் வெளிநாட்டுக்கார உதவி செய்ய வராங்க. ஆனால் எடுக்கிறவன் மோசடி அடிச்சிட்டா அப்புறம் அடுத்த நாள் அவருக்கு காசு அனுப்புனா இவர் 50,000 தான் கொடுத்தார், 25,000 அடிச்சிட்டார். அந்த இது இல்லாமல் எங்களோட டாக்டர்கிட்ட வழியுங்கீழ அவர்கிட்ட நேரடி எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு மோசடிக்கப்பட்டால் நீங்கள் உடனே கேட்கலாம். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், நீங்கள் எங்களோட லைவாக கதைக்கலாம்.
நீங்கள் கூறுங்கள், 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு நிறைய மாவீரர் குடும்பங்கள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறன. மாவீரருடைய மனைவிமார் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள், தாய் தகப்பன்கள் எல்லாம் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். நீங்கள் பிரதேச சபைக்குள் சென்றால் அந்த அவருடைய பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு அல்லது மாவீரர்கள் குடும்பங்களுக்கு அல்லது இப்ப தற்போது விழுப்புண் அடைந்த எங்களுடைய போராளிகளுக்கு அங்கவீனமாக இருக்கிறவர்களுக்கு நீங்கள் என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள், என்ன விதமெல்லாம் செய்ய போகிறீர்கள்?
இப்போ நாங்கள் எப்போ எங்களுக்கு யுத்தத்துக்கு முதல் எங்களோட அண்ணா, அதாவது பிரபாகரன் அண்ணா எப்படி எங்களை மக்களை உள்வாங்கினாரோ, இயலாத மக்களுக்கு புறம்பான ஒரு கொடுப்பனை கொடுத்தார், தாய் தகப்பன் இல்லாததுக்கு அவைக்கு ஒரு வழியை கொடுத்தார். அந்த ஒரு இதை எங்களோட டாக்டர் ராமனா ஐயாவும் சொல்லியிருக்கார், இப்படி ஒரு வழி செய்ய ஆகணும், இல்லாத அதாவது ஏழை மக்களுக்கு கொடுக்கணும். இப்போ போராளி குடும்பம், விதவை அற்ற குடும்பம், மற்றது ஊனமுற்றோர் வேலை வாய்ப்பு அவைக்கு கட்டாயம் உண்டு. முன்னுரமாக நாங்கள் அவைக்கு ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுத்து அந்த இயலாத அம்மாக்கள், அதாவது உண்மையில மாவீரர் இழந்த தாயதப்பன், பிள்ளைகளை இழந்த தாயதப்பனை கௌரவிக்கிறது எங்களோட கடமை. ஏண்டா அந்த போராளிகளும் அந்த மக்களும் யாருக்காண்டி இழந்தாங்க? தமிழருக்காண்டி இழந்தாங்க. இதை எங்களோட தலைவரும் பலி சொல்லி தான் பாரு. அதாவது ராமநாதன் டாக்டர் ஐயாவும் இதில் சரியான ஒரு வழி நான் பார்த்துருக்கிறேன். நானும் இப்போ சார் நீங்களே கூட என்ன இவர் வந்தோம் ராமநாதனை பற்றி புழுவுற அப்படி இல்லை. அவர் அன்றைக்கு நான் பார்த்தேன், பூநகரியில் முதல் முதல் எங்களை வேட்பாளரை சந்திச்சு போட்டு இங்கே இருந்து முழங்காவல் தாண்டி போனார். முழங்காவல் துயிலும் இல்லத்தில் அதில் ரங்கி அவர் வணக்கம் சொல்லித்தான் போனது எனக்கு இந்த மனசுக்கு உண்மையாக பிடிச்சு கொண்டது.
அவர் போகலாம்டா ரோட்டால் போயிருக்கலாம். இன்றைக்கு மன்னார் வீதியால் போகும்போது எங்களோட மக்கள் உறங்கும் இடத்தை, அதாவது எங்களுக்காண்டி போராடி அவன் மரணித்த இடத்தை ரங்கி அவர் அதில் வணக்கம் செலுத்தி போனது எனக்கு உண்மையில மனம் ஆறுதலாக சரியான சந்தோஷப்பட்டேன். நான் எத்தனையோ அமைச்சர்மாரை பார்த்துருக்கிறேன். ஏன் எங்களோட தமிழ் கூட்ட கட்சி எல்லா கட்சி எந்த கட்சி இப்படியான ஒரு நேரத்தில் போய் ரங்கி கும்பிட்டு போகணும், அவன் தங்களோட வாழ போய்க்கணும் இருக்கணும். அரசியல் ரீதியாக வந்தோன்னா மாத்திரம் நான் கட்சி நான் தமிழன் என்று சொல்லினோழிய இது வரைக்கும் அவையால் இந்த தமிழ் கூட்டமைப்போ நான் அந்த கட்சிகளை எடுத்தது கதைக்கணும்னா கணக்காக இருக்குது. தமிழ் கூட்டமைப்பு 5ஆ பிரிஞ்சு 4ஆ பிரிஞ்சு ஏன் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க, ஒரு கட்சியாக இருங்க. ஏன் நாடு எங்களோட தமிழ் எங்களோட வடமானத்தை போகுது, உங்களுக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை இல்லை,
பிறகு தமிழன் ஓட்டு போடல உனக்கு வாக்களிக்கலைன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஏனென்றால் எங்களோட தமிழர் ஒற்றுமை இல்லை. இதே முஸ்லீமோ இல்லாட்டி சிங்களாக்களோ அவங்கள ஒற்றுமை தானே இருக்கிறாங்க. ஏன் உங்களோட கட்சியில மாத்திரம் பசுகளை கேட்குறீங்க, வீடண்டா 2 பிரித்து கேட்குறீங்க, உங்களோட தமிழ் கட்சி எல்லாம் பிரிஞ்சு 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 5ஆ போச்சு. காரணம் என்ன பிரச்சனை? அந்த எம்பி வந்தால் ஒரு மாதம் அந்த எம்பி இருப்பார், அப்புறம் பார்த்தா அவர் வேற கட்சிக்கு போகிறார்.
கட்சி.
அப்போ எங்களோட தமிழரையும் இதுவரைக்கும் அந்த யுத்தத்துக்கு பிறகு அன்னண்ட காலத்துக்கு பிறகு நல்ல ஒரு தலைமத்துவம் வழி நடத்துறதுக்கு இங்கே இல்லை என்ற கட்டாயமா இல்லை. இப்போ
உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி, அது எப்படியாக இருந்தால், நீங்கள் ஒரு தற்போது வளர்ந்து வரும் ஒரு முதலாளித்துவம் படைத்தவராக அல்லது போனால் வளர்ந்து வரும் ஒரு தொழிலதிபராக இருக்கிறீர்கள். அந்த வகையிலே நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வென்று மக்கள் ஆணை வழங்கினால் நீங்கள் எங்களுடைய மக்களுக்கு உங்கள்கிட்ட தனிப்பட்ட ரீதியாகவோ அல்லது அரசாங்கத்தினுடைய நிதிகளை வைத்துக்கொண்டோ அல்லது உங்களுடைய முதலீடுகளை வைத்துக்கொண்டோ நீங்கள் எங்களுடைய யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு ஒரு வேலை திட்ட வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக உத்தேசங்கள் ஏதாவது இருக்கிறதா? அதாவது சொல்ல போனால் தும்பு தொழிற்சாலைகள் அல்லது பெண்கள் வேலை திட்டமாக அப்படியான ஏதாவது ஒரு ஐடியாக்கள் உங்களிடம் இருக்கிறதா?
கைத்தொழிற்சாலை அண்ணா சொல்கிற மாதிரி கைத்தொழிற்சாலை, மற்றது அதாவது ஊனமுற்றோருக்கு வந்து கால்நடை அதுகள் கோழிகள் மாடு அப்படியான ஒரு இதுகளை வாழ்வாதாரத்தை கொடுத்து அவைய முன்னேற்றம்ன்றது தான் எங்களோட கொள்கை. அப்படித்தான் இல்லாட்டியும் நாங்கள் வேலை வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கணுமன்றதான் உண்மையில எங்களால் குறிக்கோளாக இருக்குது. இது நாங்கள் இப்போ தேர்தலுக்கு வாரம், நாங்கள் வாக்குறுதி தாரம் என்னதான் செய்ய போகிறோம்னு நாங்கள் சொல்ல வர அரசாங்கத்தில் இருந்து என்னென்ன பெற்று எந்தெந்த ஏரியா கொடுக்கணுமோ அதை நாங்கள் 100% அதில் ஒரு ஒளிவு மறைவில்லாமல் மக்களுக்கிட்ட காசை அங்கே இங்கே சிதற விடாமல் வார காசை திரும்பி போக விடாமல் அந்த வேலை தளத்தை நாங்கள் சரியாக செய்வோம்ன்றதை ஆணித்தனமாக உறுதியாக தான் இருக்கிறோம். அதுலேயும் எங்களோட தலைவர் சொல்லியிருக்கிறார், எந்த அண்டைக்கு மீட்டிங்ல சொல்ற எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் மக்களுக்கு நேரடியாக கதைச்சு மக்களுக்கிட்ட பிரச்சனையை உடனே தீர்க்கணும்ன்றது அதில் எங்கள் ஆணித்தளமாக இருக்கிறார்.
உங்களுக்கு தெரியும், சமீபத்திலே எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார், தங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்காவிட்டால், உள்ளாட்சி தேர்தலிலே வாக்களிக்காவிட்டால் நாங்கள் உங்களுக்கு லோக்கல் எலெக்ஷன், அதாவது பிரதேச சபைகளுக்குரியான பணங்கள் அனுப்ப மாட்டோம் என்று கூறியிருக்கிறார். அவர் ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டும் அப்படியான ஒரு பொறுப்பற்ற தன்மை ஆன பேச்சுக்கள் வழங்க முடியுமா? அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
இல்லை, அது தமிழ் மக்களுக்கு வடிவாக தெரியும். வடமாகாணத்தை பொறுத்தளவில் இப்போ நாங்கள் ஜனாதிபதிக்கு மதிப்பு கொடுக்குறோம், ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம். அதாவது தமிழ் மக்களும் சேர்ந்து அவரை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம். அவர் இனி வந்து வடமாகாணம் தேர்தலில் வந்து உண்மையில அவர் அதில் பங்கு கொள்வது சரியான புள்ளிய, அதையும் விட்டு கொடுக்கணும்.
எல்லாரும் எங்களிடத்திலேயுமே வேற இருக்கிறார். 25ஆம் தேதி.
ஓ, 25ஆம் தேதி வர இருக்கிறாரு. அப்போ அவை இணைக்கணும். நாங்கள் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் வந்துட்டோம், ஜனாதிபதி ஆயிட்டோம், இதை மற்றாக்களுக்கும் கொடுத்து அவங்களையும் வாழ வச்சு தான் சேர்ந்து ஓடணுமன்றது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் ஜனாதிபதிக்கு புறம்பானவர் இல்லை, ஜனாதிபதியோட சேர்ந்து ஓடுறோம். ஆனால் உள்ளூர் ஆட்சி, உள்ளூர் மன்றங்களை அந்தந்த கிராமம் அந்தந்த மக்கள்லாம் அதை செய்ய வேணும். யாழ் மாவட்ட மக்கள்லாம் யாழ் மாவட்டம் ஆளணும், பூநகரி மக்கள்லாம் பூநகரியாக ஆளணும். பூநகரி அதில் நாங்கள் தெளிவாக தமிழன் தான் ஆள வேணும்.
தெளிவாக இருக்கிறீர்கள். தமிழனை தமிழன் தான்
நாங்கள் வந்து தென் மாநிலத்தில் வந்து ஆள வரையில நாங்கள் கேட்கல, எங்கட எங்கட இடத்துல நாங்கள் தான் ஆள வேணும். அப்போதான் அந்தந்த மக்களுக்கும் எல்லாத்தையும் தெரியும்ன்றதான் என்ற இது. மக்களாகிய உங்கள் சொல் எங்கள் செயல், உங்கள் சொல் எங்கள் செயல், ஊசி சின்னம் நாங்கள் செய்வோம். ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், நாங்கள் ஏலாதென்றால் எங்கே போகிறோம்? ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே என்ன செய்வார்கள்? இனிமேல் கடுமையான வருத்தம் என்றால் ஊசி போட்டுத்தான் உங்களை சுகப்படுத்த வேண்டும். நீங்கள் ஊசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள், நாங்கள் உங்களை சுகப்படுத்தி மக்களுக்கு நல்லொரு வாழ்வாதாரத்தை தாரதுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் பூநகரி பிரதேச சபையில் இந்த முறை பொது வேட்பாளராக கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்றே சொல்ல விரும்புகின்றேன். எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், ஊசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். எங்களை டாக்டர் ராமநாதன் ஐயாவின் சிந்தனைக்கு கீழே நாங்களும் இறங்கி நின்று வேலை செய்கிறோம். நாங்கள் மக்களுக்காக நீங்கள் உங்கள் ஓட்டு எங்களுக்கு கிடைத்தால், உங்கள் பலம் எங்களுக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்யணுமோ, பூநகரிக்கு பூநகரி பிரதேசத்துக்கு என்ன செய்யணுமோ, அரசாங்கத்தால் என்ன வேண்டி தரையணுமோ, என்ன ரோட்டோ எல்லாம் மக்கள் தாரத அரசாங்கம் தாரத நாங்கள் தெளிவாக மக்களை கேட்டு மக்கள் நீங்கள் திருப்பி எங்களை கேட்கலாம். வெண்டால் என்ன செஞ்சீங்கள், அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், உடனே நேர பதில் தாரத்துக்கு நாங்களும் ரெடியாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள், ஊசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். எங்கள் வாக்கு மக்கள் வாக்கு எங்களுக்கு வரும். ஆனால் ஒன்று சொல்கிறோம், கட்டாயம் வெல்லுவோம், ஊசி சின்னம் வெல்லும் என்றதை நான் சொல்லி இந்த
உங்களுடைய வியாபார நேரங்கள் எல்லாம் விட்டுவிட்டு எங்களுடன் இணைந்தமைக்காக மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெற நான் உங்களாக்கே ரெஜி.